இப்பொழுது மீன் குழம்பிற்கு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு துளி சீரகம், துளி வெந்தயம் போட்டு பொரிந்த பின் பூண்டு போட்டு நன்கு வணக்கிய பிறகு சிறிய வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை போட்டு நன்கு வதக்கவும். அதன் பிறகு 2 தக்காளி சேர்த்து வணக்கவும். தக்காளி நன்கு வதங்க வேண்டும். மீன் குழம்பிற்கு அரைப்பதற்கு மசாலா: நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை போட்டு நன்கு வதக்கவும். பிறகு சாம்பார் பொடியை அதில் கலந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு நன்கு மையாக அரைத்து கொள்ளவும். அதன் பிறகு புளி ஒரு எலுமிச்சை அளவு ஊற வைத்து கரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நன்கு வதங்கிவிட்டது. வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை அனைத்தும். அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், நாம் அரைத்து வைத்த விழுதை அதில் ஊற்ற வேண்டும். இவ்வளவுதான். நன்கு கலந்துவிட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றவும். தக்காளி வெங்காயம் வணங்கும் பொழுதே கல் உப்பை போட்டுக்கொள்ளுங்கள். இந்த சாம்பார் பொடி நான் வீட்டில் அரைத்தது. மிகவும் சுவையாகவும் மணமாகவும் இருப்பதால் மீன் குழம்பும் மிகவும் சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். இப்பொழுது பாருங்கள், மீன் குழம்பு நன்கு கொதி வந்து விட்டது. அடுத்து இதில் நாம் கரைத்து வைத்திருக்கும் புளி கரைசலை ஊற்றுவோம். தேவையான அளவு. அதுவும் நல்லா கொதித்து வர வேண்டும். பச்சை வாசனை போகும் வரை நன்கு கொதிக்க விட வேண்டும். மீன் பாருங்கள், தலை இரண்டாக வெட்டியது, வால் பாகங்கள், இது எல்லாமே வால் பாகம்தான். அது கூட நான் 2 நல்ல பீஸும் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு 2-3 பேர் தான் சாப்பிட போகிறோம், அதனால். பாருங்கள், பச்சை வாசனை போய்விட்டது.
இப்பொழுது மீன் துண்டுகளை போட்டு நாம் அடுப்பை சிம்மில் வைத்து மூடி வைத்து விட வேண்டும். ஒரு 5 மணித்துளிகள். ரெடியாகிவிட்டது. மீன் வெந்து விட்டது. பாருங்கள். வாங்க சாப்பிடலாம் சுவையான மீன் குழம்பு.